ஸ்ரீ காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 67. புலம்புவார் அது பிரித்து தெரிய வேணோ, புகன்றவர்கள் நிமிஷமொடு வருஷங்காணார். அலம்புவார் மார்பலுக்கு தெரியாதாலே ஐயையோ வென்றவர்கள் கலங்கினார்கள். சிலம்பொலிக்கும் என் தாயார் சொல்லின் வித்தை சிறு நிமிஷம் பெருவருஷம் கணக்காய் சொல்லும். தளம்பு போல் வேணதெல்லாம் சரியாய் சொல்லும். சமர்த்தர்களை கண்டறிந்து ஏறு ஏறு. இப்படி வாயால் புலம்புவதை விடுத்து அது என்றால் என்ன, அதுவாகிய மெய்ப்பொருள் உடம்பில் எங்கு உள்ளது என்பதை அறிவை அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வாயால் புலம்பி மந்திரங்களை சத்தமாக கத்துவதால் யமனை வெல்ல முடியுமா? அதனால் இந்நிமிடத்தில் நடப்பதையும் எதிர்காலத்தில் தனக்கு நடக்க இருக்கும் மரணத்தையும் எத்தனை வருடங்கள் செபித்து வந்தாலும் அறிய முடியுமா? அழுக்கு போக சோப்பு போட்டு உடம்பை அலம்புவார்கள். ஐயையோ என்று ஓலமிட்டு சுற்றத்தார் ஒப்பாரி வைக்கும்படி அவர்கள் திடீரென்று மரணத்தை அடைவார்கள். அவர்கள் நெஞ்சத்து அழுக்கை நீக்கும் வழியை அறியாததால் தானே இந்நிலை வந்தது. இவர்களை கண்டு மரணத்தை வென்ற சித்தர்கள் கலங்கியதால் மன அழுக்கை நீக்கும் வாசியோக வழிகளை எல்லாம் உலகிற்கு சொல்லி வைத்தார்கள். வாசியினால் என் தாய் வாழையின் அச்சரத்தை சொல்லும் முறையறிந்து சொல்லி வந்தால் சிலம்பொலியை கேட்கலாம். அதிலேயே நின்று காதலாகி கசிந்து கண்ணீர் விட்டு வாசி வித்தை செய்து தியானம் செய்து வந்தால் அந்நொடியிலிருந்து எதிர்காலம் வரை நடப்பதையும் கணக்காக அறிந்து கொள்ளலாம். இப்பூமி தளத்தில் 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலரை போல் இந்த யோக சாதனைகளை விடாது செய்து வந்தால் வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைக்கும் அப்பா.
ஆதலால் வாசியில் தேறிய சாமர்த்தியர்களை கண்டறிந்து கொண்டு அதன் ரகசியத்தை உணர்ந்து மேலே ஏறு. அன்பே சிவம், அன்பே சிவம்.